போது நம்முடைய உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், நம்முடைய சகோதர சகோதரிகள் நம்மை பார்த்து சின்ன சின்ன விஷயங்களுக்காக வைத்தறிகிறது, இதெல்லாம் இருக்கும். இதெல்லாமே நம்ம கடந்து வந்தோமையானால் 2026 மே மாதத்துக்கு அப்புறமாக நல்லதொரு வாழ்க்கை அமையக்கூடியதாகத்தான் நமக்கு அமைஞ்சிருக்கிறது. அதுவும் மே மாதம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூன்றுமே கேது, சுக்கிரன், சூரியனுடைய கால்களில் இருக்கக்கூடியவர்கள் தான் நாம். இதில் கேதுவனுடைய காலில் இருந்தாலுமே சுக்கிரனுடைய இரண்டாம் வீட்டுக்குடையவன் சுக்கிரனுடைய காலில், அதாவது புராண பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் சூரியனுடைய காலில் கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தாலுமே மூன்றுக்குமே சூரியன் ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இருந்தாலுமே சனியினாலே அப்பப்போ கொஞ்சம் பிரச்சனை வரத்தான் சார் வரும். ஏழாம் நாட்டு சனி கொஞ்சம் பிரச்சனை. லாபஸ்தானத்தில் 11ல் வேறு ராகு உட்காந்துருக்கான். அஞ்சாம் வீட்டில் கேது, அஞ்சாம் வீட்டில் கேது நல்லது ஒரு விதத்துக்கு. ஆனால் 11ல் இருக்கக்கூடிய ராகு நமக்கு ஒரு காரியத்தை எடுத்து செய்யணும் அப்படின்னு ஆரம்பித்தோம்னாலே பட்டாடமும் ஆரம்பிக்கும். ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன விஷயம், ஒரு முள்ளு குத்தின மாதிரி, ஒரு என்னடா இது இப்படி ஆறுது அப்படின்னு அதற்கெல்லாம் ஒடிந்து போகாதீர்கள். நல்ல சந்தர்ப்பம், நல்ல சூழ்நிலை நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலுமே நல்லதொரு வாழ்க்கை அமைவதற்கான சாத்தியம் இருக்குது. அதுலேயும் மேஷராசிக்காரர்கள் ஒரு பெரிய வாம்சல் என்ன அப்படின்னா, நமக்கு இது ஒரு அரசியல்வாதியாகவோ ஒரு ஆன்மீகவாதியாக இருந்துட்டால் பரவாயில்லை, அவர்களுக்கெல்லாம் இந்த